வெறும் வயிற்றில் இளநீர் குடிப்பதால் உடலில் என்னென்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு பாருங்க. பாதி மக்கள் இப்படித்தானே குடிக்கிறாங்க. இளநீர் என்பது இயற்கையாகவே நம்முடைய உடலுக்கு பல நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு எளிமையான பானமாகும். இதில் உள்ள முக்கியமான கனிமங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உடல் ஈரப்பதத்தை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. ஆனால் இளநீரை வெறும் வயிற்றில் குடிப்பது சிறந்ததா என்பதை பற்றிய சந்தேகங்கள் பலரிடமும் உள்ளது. குறிப்பாக உடலின் செயல்பாடுகளுக்கு எந்த அளவுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது முக்கியமான கேள்வியாகும். அதிகமான தண்ணீர் சத்து. வெறும் வயிற்றில் இருக்கும் போது குடிக்கும் எந்த ஒரு திரவமும் நேரடியாக வயிற்றில் விரைவாக உறிஞ்சிக் கொள்ளும். இளநீரில் உள்ள அதிகமான தண்ணீரின் அளவு வயிற்றின் கேஸ்ட்ரிக் ஜூஸ் ஈரப்பதத்தை அதிகரிக்கலாம். இது சிலருக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தலாம். குளிர்ச்சியை அதிகரிக்கும் தன்மை. இளநீர் ஒரு இயற்கையான குளிர்ச்சியூட்டும் பானம். வெறும் வயிற்றில் குடிக்கும் போது வயிற்றின் அடிப்படை வெப்பநிலையை பாதித்து சிலருக்கு வயிற்றுப்போக்கு, வாயு தொந்தரவு போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் வாய்ப்பு. இளநீரில் இயற்கையான சர்க்கரை இருக்கும். வெறும் வயிற்றில் குடிக்கும் போது உடலில் இன்சுலின் சமநிலை பாதிக்கப்படலாம். குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் இதனை தவிர்க்க வேண்டும். அமிலத்தன்மையை பாதிக்கக்கூடும். வெறும் வயிற்றில் குடித்தால் சிலருக்கு அமிலத்தன்மை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இது பெருங்குடல் செயல்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இளநீரை உடலுக்கு மிக பயனுள்ளதாக பயன்படுத்த வேண்டுமெனில் அதனை வெறும் வயிற்றில் அல்லாமல் உணவுக்கு இடையில் அல்லது சிற்றுண்டிகளுக்கு பிறகு குடிப்பது நல்லது. உடல் நீர்ச்சத்து குறைவாக இருக்கும், குறிப்பாக அதிக வெப்பநிலையில் இருக்கும் போது உடலுக்கு தேவையான ஈரப்பதத்தை வழங்க இளநீர் சிறந்த தேர்வாகும். காலை உணவுக்கு ஒரு மணி நேரம் கழித்து அல்லது மதிய உணவுக்கு பிறகு குடித்தால் உடலின் நீர்ச்சத்து சமநிலைப்படும். மேலும் உடற்பயிற்சி செய்த பிறகு இளநீர் குடிப்பது உடலில் பிசுபிசுப்பை குறைத்து புத்துணர்ச்சியை அளிக்கும். உடலின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்காக தினமும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை அளவோடு குடிப்பது நல்லது. நீரிழிவு அல்லது குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் அதில் உள்ள இயற்கை சர்க்கரை குறித்தும் அதன் தாக்கத்தை பற்றியும் கவனமாக இருக்க வேண்டும். இளநீர் உடலுக்கு ஆரோக்கியமானது. ஆனால் அதனை எப்போது எவ்வாறு குடிக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துதல் அவசியம். வெறும் வயிற்றில் குடிப்பதற்கு பதிலாக உணவுக்கு இடையே அல்லது சிறிய சிற்றுண்டிகளுக்கு பிறகு குடிப்பது நல்லது. உடல் நலனில் ஏதேனும் சிறப்பு கவனம் தேவைப்பட்டால் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. எனவே உடலின் தேவையை புரிந்து கொண்டு சமச்சீரான முறையில் இளநீரை உட்கொள்வது நல்லது.